கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அப்படிதான் இருக்கும். நீங்கள் நினச்சின்லாம் வர மாதிரிலாம் இங்கே இருக்காது. நீங்கள் நினச்சின்னு வர்றது இல்லை, நானே நினச்சின்னு வர, எதையுமே நினைக்காம வந்து உட்காருது. பேக்கை திறந்து அங்கே வச்சுட்டு ஜிப்பு போட்டு திறந்து வச்சுடுவேன், நிறைய காசு வரும்ன்ட்டு. ரெண்டே பேர் கொடுப்பாங்க. இப்போ பேக் கிட்ட கேட்கணும், தெரியாம திறந்துட்டேன். ஏன் எல்லாரும் காசு கொடுப்பாங்க போல. நிறைய என்னாச்சுப்பா? நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நினைச்சபடி நடக்கூடாதுன்னு வேண்டிங்க எப்பவுமே. ஏன்? வாழ்க்கையில சுவாரஸ்யம் இருக்காது. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குது, எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. நீங்க சரியா நினைக்கிறீங்க சமயத்துல, ஏன்னா தப்பா போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு நினைக்கிறீங்க. அது நந்த என்ன ஆகும் உங்க கதை? நடக்கிறதுனால தானே போயிடுச்சிங்க. சரியா நினைச்சீங்க நீங்க, சரியா எப்பவுமே உங்களுக்கு சரியா சாதகமா நினைச்சுன்னுக்கிறீங்க. போற வழியில பஞ்சர் ஆயிடுச்சுன்னா நினைச்சிங்க, பஞ்சர் ஆயிடுச்சு. லாரி வந்து மோதி செத்துருவோமோன்னு நினைச்சிங்க, செத்துட்டீங்க. என்ன ஆகும் உங்க நிலைமை? ஸோ சத்சங்கத்துக்கு வந்து சந்தோஷமா இருக்கலான்னு வந்தா மறக்க வச்சிடுறேன்னு சொன்னா நீ வேற கதையெல்லாம் சொல்றியே. ஆமா, என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியாது. இப்படி தான் நடக்குன்னு யாரும் என்ன பண்ண முடியாது, முடிவு பண்ண முடியாதியா? என்ன வேணா நடக்கலாம் வாழ்க்கையில. என்ன பண்ணலாம்? சத்தியார்த்தமா சொல்ற மதத்தை பத்தி நான் பேசும்போது நமக்கு குண்டாசுக்குது 70 நாள் உள்ள போவாங்க அப்படியெல்லாம் நான் பேசல. ரொம்ப நல்லா பேசுறோம், எல்லா மதத்தையும் அசிங்கப்படுத்துறோம், நம்ம சரியான ஆள் தான், இவங்க வீராதி வீர சூராதி சூரன் தான், எல்லாருடைய குற்றத்தையும் சொல்றோம்னு நெஞ்சு நிமித்தி நின்றுந்தேன். போனவொடனே கூனி குறுகி நின்று வையாபுரி நீதிபதி கிட்ட இப்படி தான் சொன்னேன், நான் நல்லா இருக்க தாங்க சொன்னேன், எது தப்புன்னா இனிமேல் பட்டு சொல்ல மாட்டேன். அவர் சொன்னார், இது தப்பு எல்லாம் இல்லை, பொது வெளியில் சொன்னது தான் தப்பு. நீ ஒரு ரூம்குள்ளே உட்காந்து எதனா கெட்டி பண்ணி என்ன வேணா பண்ணு. என் பொண்டாட்டி வர பக்கத்தில் நின்று தான் அவள் எதுவுமே பேசுவான்னு தான் பார்த்தேன். என்னை பற்றி என்ன இறக்கப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர் விட்டுருக்கணும். அவள் கம்பெனி நின்று இருந்தான். அவர் ஜட்ஜி சொன்னார், உன் பொண்டாட்டி பற்றி எவ்வளோ வேணா அசிங்கமாக பேசு, அவங்க ஒத்துப்பாங்க, நீ என்ன பண்ண, பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஏமா உங்கள் வீட்டுக்காரர் என்ன திட்டுறதுன்னு என்ன பண்ண சொல்லு.
அதாவது சத்சங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னை திட்டு போன்னு வந்து சொன்னான், அப்புறமா சொன்னான், அங்கே சொல்ல. ஏன்னா அசிங்கமான வார்த்தைன்னா என்னை திட்டிட்டு போயிடு, அங்கே போய் என்ன பண்ணாத, இனிமே பட்டு என்ன பண்ண மாட்டேன். சொன்ன அதே மாதிரி தான் செஞ்சுக்கிறேன். எந்த மதத்தோட உள்ளவும் போய் பயம் இல்லை, நேர்மை. இது பேர் என்ன இல்லை, பயம் இல்லை. வந்துரு, தனியாக வந்துரு, உனக்கு இருக்குது. இந்த பேச்சை கேட்டுலாம் நீ 40 நாளுக்கு வராத, வந்தா உன்னை கும்மி அடிப்பேன். ஆமா, நீ யாரையோ ஒரு தலைவர் உள்ள வச்சிருப்ப, அவர் அவ்வளோ அசிங்கப்படுத்துவேன். வீடியோலலாம் வராது. ஏன்? உள்குத்து தான் எல்லாம். உள்குத்து ஊமை கூத்து தான். 40 டேஸ்க்கு உள்ள வந்தவங்க தெரியும். ஐயோ ஐயோ அந்த ஆள் பேசுவான் பாரு, வெளியே பேச முடியாம தவிக்கிறான் இப்போ. புரியுதா என்ன சொல்றது? என்ன சொல்லி அமிச்சாங்க? பொது வெளியில பேசும்போது என்ன பண்ண கரெக்ட் தானே? ஏன் அவன் லூசு முட்டாளு முள் மிச்சம் எல்லாம் அசிங்கமானவன் எல்லாம் தானே இருப்பான். அதனால என்ன பண்ணக்கூடாது நீ? கரெக்ட் தானே? ஓ, நீதிபதி நீதிபதி தானே. நானும் வாழணும் அவனும் வாழணும், எல்லாம் தானே இருக்கணும் இந்த பூமியில. அதனால் வையாபுரி, நான் அங்கே போய் பம்பல வையாபுரி, நான் உண்மையை சொன்னேன். இப்பவும் கூட என்ன தான் சொல்கிறேன். கேள்வின்னா கேள்வினாயா வந்தா இங்கே வயிறு வலிக்க சிரிக்கலான்னு வந்தேன். ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சே, வேற ஒரு உலகத்துக்கிட்டுன்னு போயிட்டேன். இப்போ பேசுனது என்ன, எல்லாம் நல்லா இருக்கணும்ன்ட்டு என்ன என்ன பண்ணிட்டான் கடவுளே, வேற ஒரு கிட்ட போய் உட்கார வச்சுட்டான். தனி ரூம் தான், ஃபேனு ரெண்டு புதுசாக ஃபேன் மாட்டினாங்க, கக்கூசு. இதில் பெரிய விஷயம் என்ன தெரியுமா, எனக்கு 2 சர்வெண்ட் இருந்தாங்க. போய் சாப்பாடு அவங்க தான், வெளியே போகக்கூடாது நான். வெளியே ஒரு போலீஸ்காரர் காத்து நிற்பார். இப்போ நான் எப்படி இருந்தேன், சிறையில் இருந்தேன்னா எனக்கு பாதுகாப்பாக வச்சுருந்தாங்களா, எனக்கு தான் தெரியும். ஆனால் நான் அழுதுன்னு தான் இருந்தேன். கடவுளே இது எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல. நான் என் பொண்டாட்டிய கூட என் பிள்ளைய கூட இந்த வார வாரம் இந்த மனுஷங்களை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செம்ம அழகாக இருக்கும். ஒவ்வொரு சண்டேவும் சத்தங்கம் நடத்துவேன், ஜாலியாக இருப்பேனே, மிஸ் பண்ணிட்டேனே எண்ணினே இருப்பேன். இத்தனை சத்சங்கம் போயிடுச்சு அப்படியெல்லாம் வலிக்குது. சந்தோஷமாலாம் இல்லை, வலி தான் அது. புரியுதா? நான் உங்களுக்கு சொல்லும்போது அப்படி சொல்கிறேன். ஆனால் நான் எதுக்கு சொன்னேன், மதத்தை எதுக்கு பேசினேன்? திருந்துவான், மனுஷன் ஆயிடுவான், சந்தோஷமா இருப்பான் தானே பேசினேன். ஆனால் என்ன புரிஞ்சுக்கிறாங்க? அது மாதிரி நீ சிரிச்சிக்கணும்னு வரலாம், ஜோக்காகுது அப்படி இது ஜாலியாக பேசலான்ட்டு. இங்கே வந்தால் சீரியஸ் ஆகிடுவேன் சமயத்தில். ஆமாம், சிரிக்க வருவேன், அழுதுன்னு போய் நிற்பேன். என்னை தான் திட்டினார் அவருன்னு. இருந்தாலும் எங்கேயும் ரகசியமாக என்னை பார்த்துட்டு இருக்கிறான், வச்சு செஞ்சுட்டாரு. வேதனையா இருக்கும் உனக்கு. பூ போல் மனதை முள்ளால் கீறி வெந்நீர் ஊற்றி போட்டானே ஒரு போடு. நான் நல்லா இருக்கலான்னு வந்தா நான் ஒரு கேள்வி கேட்டேங்க. என்னை தாண்டி போற கணவனை தாண்டி போற பொண்டாட்டி தாண்டி போற நான் பேச்சு பேசினான் தெரியுமா, வெக்கமாய் இருக்குதடி. உனக்கு தேவைன்னா எதனா பண்ணின்னு போக வேண்டியது தானே, நீ அவ தேவையை பற்றி பேசிக்கிறே, நீ திருப்தி பத்திடுவான்னு கேட்டான் பாரு.
பொண்டாட்டியை பார்க்கறதுக்கு வெக்கமாகுது, புருஷனை பார்க்கறதுக்கு வெக்கமாகுது. நான் என்ன பண்ண முடியும்? சிரிக்க வந்தால் என்ன ஆயிடுச்சு உன் நிலைமை? சீரியஸாக போனது யார் கதை? எனக்கே அப்படி தான், உனக்கும் அப்படி தான். நாம் இந்த வாழ்கிற இந்த உலகத்தில் நமக்கு அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு நமக்கு சத்தியமாக தீர்மானம் பண்ண முடியாது. எது நடந்தாலுமே அதுலேருந்து நான் என்ன கற்றுன்னு சரியாயிடலாம், தகுதியை வளர்த்துக்கலாம், இன்னும் முன்னிறுத்தி எப்படி, அவ்வளோதான். ஒரு ஆள் நம்மளை கூடவே எடுத்துட்டு 4 ரவுடி இட்டுன்னு வருவான்னு தெரிஞ்சுக்கின்னு புரிஞ்சுக்க வேண்டியது தான். இது ஒரு சந்தர்ப்பம். ஓ, 4 ரவுடி சமாளிக்க முடியுது. இல்லை பிரச்சனையே பண்ணான்னா ஓகே, கேஸ் கொடுத்தா உள்ளே வச்சு எஃப்ஐஆர் போட்டுருவாங்க, அவ்வளோதானே தவிர வேற என்ன பண்ண முடியும்? நமக்கு தெரியுமா என்ன? கலையரசன் வருவான், அவன் வந்து நாளைக்கு வந்து எஃப்ஐஆர் போடுற அளவுக்கு அவன் நமக்கு எதிரி ஆகிடுவான்னு எனக்கு தெரியும். அப்படியே அவன் லெட்டருக்கு அவங்ககிட்ட இருந்து நான் வாங்கினேன். அந்த லெட்டர் எடுத்துன்னு போயிட்டு இங்கே வந்து வீடியோ பேசி என்ன சொல்லிட்டான், நான் தலைவர் ஆகிட்டேன்னு வர சொல்லி இப்போ தரமாட்டேன்றான், பணம் சரந்தான்னு சொல்லி இப்போ எஃப்ஐஆர் போட்டு என்னை மிரட்டி என்னென்ன பண்ணுறான், யாருக்கு தெரியுது என்ன நடக்குன்னு? 25 வருஷம் வந்துட்டு ஒரு லூஸ் வெளியே போகிறான், என்ன பண்ணுறது? நான் வந்து அப்போ அது சரின்னு அங்கேயே இருந்துட வேண்டியது தான், வரக்கூடாது அவன். அதுக்கு தான் இதெல்லாம் பேசி வைக்கிறேன். இல்லை அப்ப திடீர்னு சந்தில் பூந்துருவான்ல. வந்தால் என்ன சொல்லிட்டு வரேன்னா, நான் செஞ்சது தப்பு, நான் உன்னை விட விசேஷமாக அங்கே இருக்கோன்னு போனேன், ஆனால் இது இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லாத விஷயத்தில் என்ன பண்ணக்கூடாது, இங்கே பக்கா திரும்பி பார்க்கக்கூடாது. சரிதான், வாழ்க்கையில் சில பேர் போகணும்னு நமக்கு போக தான் செய்வாங்க. அதனால் நீ நினைத்தபடி நடக்கும் அப்படிலாம் தெரியாது. மரணம் என்னும் தூது வந்தது, மங்கை என்னும் வடிவில் வந்தது, அவளை தானே நான் நினைத்தது. அப்படிதானே? ஆமா, காதலே வானா போ, காதலே தேவை வா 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 போவா, காதல் பேஜாராய் நிற்கும், வரவா போவா வரவா போவா, நமக்கு தெரியாது. அதனால சத்சங்கத்துக்கு நீங்கள் வரீங்கன்னா முன்முடிவெல்லாம் எத்தனை வராதீங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு வாங்க. வாழ்க்கையை கூட எப்படி தான் வாழணும் நீங்கள் தெரியாது. இப்போது பைக்கிலெல்லாம் எதுக்கு டூல்ஸ் எல்லாம் வச்சுக்கிறான்? எதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டியா வச்சுக்கிறான்? முன்னேற்பாடு எதுக்கோ யாருக்கோ ஆகிது. ஃப்ளைட்டில் போகிறவங்களாம் சாமாத்துன்னு போவான். ஆனால் ஏன் எல்லாரையும் தடவி தடவி அனுப்பினான்? தலையெழுத்து எவனோ ஒருத்தன் வந்து எவனோ ஒரு திருடன் ஏதோ ஒன்று பண்ணதுனால நம்ம என்ன பண்ண வேண்டியதாகுது, போய் நிற்க வேண்டியதாகுது. அவன் தடவு தடவுன்னு தடவி அனுப்புவான். ஏன் தலையெழுத்து எவனோ ஒருத்தன் எதோ எதுன்னு போயிட்டு இருக்கிறான். நம்மளும் என்ன பண்ணுகிறாங்க அந்த லிஸ்ட்டில் போட்டு? நம்ம பண்ண சிவனேன்னு பேக் எடுத்து போகிறோம், அங்கே வச்சுன்னு கீழே வந்து ஊதுற போது முன்னாடி வந்து பிடிக்கிறது. ஏர்போர்ட்டில், இந்தியன் ஏர்போர்ட்டுக்கு மட்டும் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா வழியும் பாட்டில் கிட்டில் வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த பக்கம் வந்து உஷாரா போச்சுன்னு எல்லாம் கீழே வந்து ஒஞ்சிரும். அந்த பெட்டியை போடுறானுங்கல்ல, தூக்கி தூக்கி விசிற வச்சு உள்ளகத்தெல்லாம் காணாமல் போயிடும். பீங்கெல்லாம் வாங்கினா துணியெல்லாம் போட்டு ஜெட்டி பனின்னு எல்லாம் உள்ள சொருவி என்ன பண்ணா இல்லைன்னா அவன் தூக்கி போட்டா, சார் ஜெட்டி பனின்னு தான் போடணுமா, பேண்ட் சட்டை போடக்கூடாதா? எனக்கு தெரிஞ்சு தான் நான் சொல்ல முடியும்.
நான் செஞ்சதுதான் நானா சொல்ல முடியும், சொல்ல முடியும். நீங்க என்ன பண்ணுங்க, பாட்டில் சாக்ஸில் போடலாம். பாட்டில் என்ன பண்ணலாம், சாக்ஸில் போட்டு ஒரு ஆனந்தி வீட்டுக்காரர் நல்லா அழகாக பேக் பண்ணி கொடுப்பாரு. பண்ணினுங்க, பரவாயில்ல ஜெட்டிங்க, பரவாயில்ல கொடுங்க, நமக்கு கூச்சமாக இருக்கும் ஜெட்டியெல்லாம். அவருக்கு அதெல்லாம் நல்லா அழகாக பேக் பண்ணலாம். புரியுது என்ன சொல்ல வரேன்ட்டு? எதிர்பார்த்தபடி நடக்குன்ட்டு, என்ன நிச்சயம் வரும்ன்ட்டு. நம்ம பெட்டி தான் வரும். உள்ளகத்தில் எப்படி இருக்கான்? நான் பாட்டு எடுத்துன்னு வந்த பெட்டியில் அதில் இன்ட்டு போட்டுக்கிறான். என்னடா என்ன கஸ்டம்ஸில் போய் வரணுமா, சி போட்டு இன்ட்டு போட்டு கஸ்டமர்ஸில் போய் பார்த்தா திறந்து பார்த்து சோஜாக்கியா நாலு வாங்கிட்டு வந்துக்கிறேன்றான். ஆல்மா நான் மறைச்சி பார்த்தேன், எத்துன்னு போட்டாங்க, வந்துட்டேன். இன்னொரு வாட்டி எத்துன்னு வராது. போகணுன்னா என்ன பண்ணி, இங்கே இந்தியன் இதில் இருக்குதுல்ல அந்த டியூட்டி பெரிய அங்கன்னா எவ்வளோ உண்மை வாங்கிட்டு போ. ஆனால் என்ன பண்ணாது அங்கேருந்தே. சரிங்க சார், வையாபுரிக்கிட்ட இதையும் சொல்லணும் சார், நான் நீதிபதி கிட்ட மட்டும் கையெழுத்து கும்பல, இந்த மாதிரி கஸ்டமர் ஆஃபீஸில் கூட 4 சோஜி பாட்டில் கொடுத்தாங்க. இதெல்லாம் சொல்கிறியே தப்பு இல்லையாண்ணா? இன்னொருத்தர் யாரும் அந்த தப்பு செய்ய மாட்டாங்க தானே, செய்ய மாட்டாங்க தானே. இது மாதிரி வெளிநாட்டிலேருந்து வரும்போது சரக்கெல்லாம் உள்ளே எடுத்துன்னு வந்தால் கொஞ்சம் யோசிப்பாங்க தானே. அப்போ நமக்கு மற்றவங்களுக்கும் உதவலாம் தானே, அவ்வளோதான். அதனால் சத்சங்கம் நான் உதவுறதுக்கு பேசுகிறேன், ஆனால் சந்தோஷமாக இருக்கிறேன். சத்சங்கத்தை துக்கமாலாம் என்ன பண்ண முடியாதுனால எல்லாம் வந்துட்டீங்க, பிரியாணின்னு வந்துட்டீங்களா, நானே ஒரே பக்கெட் தான் வாங்கி வச்சுக்கிறேன், நான் ஆகுது. சந்தோஷமாக எல்லாம் வாங்க. இது இன்னும் அரை என்ன நிரம்பலை, எனக்கு எல்லாம் வந்தால் எனக்கு சந்தோஷம்தான். எல்லாரும் கூட சந்தோஷமாக இருக்குது தான். நான் என்ன பண்ணுறேன், சத்சங்கம் நடத்துகிறேன். எல்லாம் வாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, எல்லாம் பேசுங்க, எல்லாம் கேளுங்க, மனசு விட்டு என்ன பண்ணுங்க, பேசுங்க. பப்ளிக்காக சொல்ல முடியாத பதில் என்ன பண்ணலாம், மெதுவாக கூட பேசிக்கலாம். அதுக்கு தான் வச்சுக்கிறேன், இது ஃப்ரீயாக வச்சுக்கிறேன், இது காசெல்லாம் கிடையாது. எதுக்கு எல்லாம் வரணுன்றது தான். இன்னொன்றும் பண்ணுறேன் நான், அரசியல் கட்சியும் நடத்துகிறேன். எதுல அரசியல் கட்சி வச்சு பண்ணுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் உதவுறதுக்கு நான் முன்னேற்படணும். இந்த உலகத்தில் உதவணும்னா நான் காசு கொடுத்து ஓட்டு வாங்கணுன்ற மாதிரி இருக்குது. என்னை ஆதரிச்சாக்கா தான் நான் உங்களுக்கு உதவ முடியும். என்னை ஆதரிக்கிறதுக்கே நான் பணம் கொடுக்கணும்னா அப்போ நான் திருடனா தான் இருக்க முடியும். அப்போ நான் எங்கன்னா கொள்ளைச்சன் வந்தால் என்ன பண்ணேன், நான் அரசியல் கட்சியை வளர்க்கணும். பார்க்கலாம், நாலுலேருந்து நான் வந்து உங்களுக்கு நேரலையில் வர பார்க்குறேன், லைவில் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வரதுக்கு பார்க்குறேன். ஸோ அந்த பக்கம் பட் எது நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. அப்படியே நான் கட்சி தலைவர் ஆகிடுவேன், அப்படியே என்னை வந்து நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன், என் கட்சியிலேருந்து யாரோ ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிடுவாங்க, இந்த நாடை நாங்கள் போச்சிருவோம்னு. ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த நாடை நல்லா இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், சாலைகள்லாம் பெருசாக இருக்கணும். வெளிநாடுங்கள்லாம் போகும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு சிட்டிக்கு போனால் அந்த சிட்டியில் சுற்றி காட்டுறதுக்கு ஒரு பஸ் வச்சு மேலே உட்கார வச்சு சுற்றி காட்டுறான். அந்த இடத்த பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பாரு, என் நாட்டில் அப்படி இல்லை. ஒவ்வொரு பீச்சிலையுமே அந்த தனியாக ஒரு ஐக்கான் வச்சு ஒரு ரோலர் ஒன்று வச்சு மேலே சுத்தத்துக்கு வச்சுக்கிறான். ஒவ்வொரு நாட்டிலையுமே வச்சுக்கிறான். இங்கே போனால் பொணங்களை போச்சு வச்சுக்கிறான். எவனோ எப்போவோ செத்து போந்து யாருக்கோ எவனோ இருந்துன்னு போங்க, எவனோ செத்து போன போதிக்கிறதுக்கான இடமாக்கி வச்சுக்கிறானுங்க. என்ன பண்ணல? எனக்கு இந்த ஜாதி, இந்த மதம், இந்த கட்சியெல்லாம் நான் சொல்ல வரல. அந்த இடம் ஒரு மனுஷன் செத்து போனால் செத்து போயிட்டு வந்தானே, அதுக்கான அடையாள இடம் அந்தவா வச்சிருப்பீங்க.
அப்போ நல்லா இல்லை, வாஸ்துப்படி கூட நல்லா இல்லை. அது ஒரு நாட்டுக்கு வந்தால் பொண்ணை பார்க்கறதுக்காக சுற்றி பார்க்குற மாதிரி வச்சுருப்பீங்க இல்லை. அது உங்கள் அப்பனாகிறான், உங்கள் மாமனாகிறான், உங்கள் சித்தப்பனாகிறான், உங்கள் பெரிய ஆளாகிறான்ட்டு அதெல்லாம் என்ன பண்ணல நீங்கள்? ஒரு நாட்டை ஒழுங்கா வச்சுல, சாலைகள் பராமரிப்பு நல்லா இல்லை, குண்டும் குழியுமா திடீர் வண்டி போயினுக்குது, திடீர்னு திடீர்னு ஒரு ஆட்டோ எடுத்து வந்து உள்ளே விட்றான், அவ்வளோதான், மொத்தமாக நின்றுறானுங்க. அவன் ஆட்டோவிலேருந்து இறங்கி வச்சுன்னு நீ போ நீ போ, இவர் வாரு, அவங்க போலீஸ்காரர் ஓரத்தில் தம் வச்சுருக்கிற ஓரமாக உட்காந்துன்னு. எங்கள் வீட்டாண்ட ஒரு மரம் இருக்குது, அங்கே நான் இது ரோடு இருக்குது, டெய்லியும் ஒரு கூட்டம் வந்துடுது. கொஞ்ச நாள் கூட்டம் வந்தோன்னு போலீஸ் வந்துடுது. ஒரு காம்பவுண்ட் வச்சு அதை வர வச்சு மாச்சிட்டுக்கிறான். அந்த காம்பவுண்ட் இடிச்சு எடுத்துட்டு ரோடு ஒரு பெருசாக முடியாதா என்ன? அது இடம் கார்பரேஷன் நடந்தான். ஒரு சாதாரண விஷயம் செய்ய மாட்டேன்றானே, அக்கறை இல்லை யாருக்குமே. இது முதலமைச்சராக செய்வார் பாவம், எல்லாத்தையும் முதலமைச்சராக செய்ய முடியும். ஒன்றும் முதலமைச்சர் சரியில்லை நான் சொல்ல முடியும். இங்கே நிர்வாகம், ஊரில் கிராம நிர்வாகம் எப்படி இருக்குது, இந்த நாட்டு நிர்வாகம் எப்படின்னு, நகர நிர்வாகம் எப்படி இருக்குது, யாருமே என்ன இல்லை அக்கறை இல்லாமல். அதெல்லாம் நல்லா இல்லை. ஸோ அதனால் நம்ம எதிர்பார்த்து இதெல்லாம் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன்ப்பா. நான் நினைக்கிறதுலாம் நடக்குமா என்ன? அதெல்லாம் யார் கையில் தான் இருக்குது? தெரியாது. satsang நடத்தி நல்லா இருக்கலாம்னு நினச்சா உள்ளே போய் வெளியே வந்து உட்காந்து பேசிக்கிறேன். அரசியல் கட்சி நடத்தலாம்னு நினச்சா என்ன பண்ணுவானுங்களோ தெரியல. ஒருத்தன் தலைவராக வரேன்னு சொல்லிவிட்டு எஃப்ஐஆர் வாங்கின்னு உள்ளே போய் உட்காந்துக்கிறான். என்னத்தை செய்து கட்சியை வளர்க்கலான்னு பார்த்தா கட்சி ஒருத்தனுக்கு எதிராயிடுச்சு, கஷ்டமாகுது. தனி மனிதனுக்கு தனி மனித தாக்குதல் பிடிக்காது எனக்கு. பழி வாங்குதல், தனி மனித தாக்குதல், அடிதன் அசிங்கமாக்குறது, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அப்போ ஏன் அந்த சாமியாரெல்லாம் பேசணும்? அவங்கெல்லாம் தனி மனிதர்கள் கிடையாது, சமூகத்தோட ஐக்கானா மாதிரி போய் உங்களெல்லாம் அசிங்கமாக்கணும். அவங்களால தான் அதனால நான் பேசுனே தவிர அது கூட எனக்கு இப்போ பேசுறதில்லை, அதுவும் அக்கறை இல்லை எனக்கு. வேறு மாதிரி மறைஞ்சு பேசிக்கிறேன். யாரோ ஒருத்தன் வந்தால் ரெண்டு கல்யாணம் பண்ணினா எவனோ ஒருத்தன் வந்தான் விட்டு ஓட்டான், யாருக்கோ ஓணம் பொழுது அவங்க, அதனால் இவனையும் ஏற்பாடு பண்ணி விட்டு ஓட்டான், அப்படி தான் பேசிக்கிறேனே தவிர நேராக ஏன் பேசின பிரச்சனை எதுக்கு எனக்கு நேராக தெரியும் யாருன்ட்டு. உனக்கும் கூட தெரிஞ்சிருக்கலாம், அது ஏன் பிரச்சனை கிடையாது. அது உனக்கு தெரிஞ்சால் அது உன் பிரச்சனை, எனக்கு தெரிஞ்சால் எனக்கு தெரிஞ்சாலும் சொல்லாமல் தான் சொல்லணும், சொல்லாமல் சொல்லணும் அப்படின்னு தெரிஞ்சுன்னு வந்துக்கிறேன். என்ன பண்ணுவோம், கடவுள் சித்தம். சத்தியார்த்தமாக சொல்கிறேன், எல்லாம் எப்படி இருங்க சந்தோஷமா. இந்த உலகம் முழுசும் எப்படி இருக்கலாம்? யாருக்கு என்ன இல்லை இந்த பூமியில? எல்லாருக்கும் தேவையானது இல்லையா என்ன இருக்குது. விவசாயத்தை மதிச்சோம்னா நல்ல சாப்பாடு இருக்குது. நம்ம என்ன செய்யல, விவசாயத்தை மதிக்கலை, அவமானப்படுத்தி வச்சுக்கிறோம். கோமணம் கட்டின்னு எலிகறி சாப்பிட்டு அவனை போய் போராட்டம் பண்ணி இல்லை அசிங்கப்படுத்தி வச்சுக்கிறோம். அவனுக்கான மரியாதை கொடுத்தா ஒருத்தர் விரும்பி விவசாயம் செய்வேன்னு சொல்ல முடியல. யாருன்னா சொல்லுவாரு? ஒருத்தர் ஐடியில் வேலை செய்யறது இருமாப்பா சொல்றாரு. விவசாயம் பண்றேன்னு யாருன்னா விரும்பாப்பா சொல்லி சொல்லி பார்த்துக்கிறீங்க?
5 ஏக்கருக்குள்ளே வச்சுருக்கவங்களாம் ஏழ்மையான விவசாயிகள் மாதிரி கணக்கு தான். அதில் அவர் வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறார், இது மாதிரி 5 ஏக்கருக்குள்ளே வச்சிங்கன்னா நீங்கள் குறு விவசாயி, நீங்கள் போய் என்ன பண்ணுங்க, 1 லட்ச ரூபாய் உண்டான சோலாரை வாங்கி போடுங்கன்றார். ஏன் சோலார் போடணும்? கரண்ட் அப்போ ஃப்ரீ கரண்ட் எதுக்கு கொடுத்தானுங்க? சும்மா தான் செஞ்சுக்கிறாங்க. ஃப்ரீ கரண்ட்டுன்னு சொல்லிவிட்டு அப்பப்போ கட் பண்ணால் என்ன ஆகும்? மோட்ரு ஓடுமா பாருங்கள். மோட்டரும் உள்ளே போயிடுச்சு. 1000 அடி, 700 அடி, 800 அடி. அதுக்கான ஏற்பாடு பண்ணணும். கொலை வெட்டி கொடுக்குறது அப்படிதானே, நீர்ப்பாசன வசதிகளை சரி பண்ணி கொடுக்குறது, விவசாயத்தை வளர்க்குறதுக்கான விஷயங்களை செய்யுது. அப்போ நம்ம நினைக்கப்படி அப்போ உலகமும் இல்லை, நம்மளும் இல்லை, நாம் நினச்சபடி நாமளே இல்லை. அதனால் நான் இங்கே வயிறு வெளிக்க சிரிக்கலான்னு வந்தேன், வந்தால் நீ வேறொரு உலகத்தை விட்டுன்னு போயிடுறேன்னா அப்படிதான் இருக்குது. சும்மா தான் 20 வயது வரை பெற்றோரின் வசம் இருந்தே 20 நொடியினிலே உன் வசம் ஆகிவிட்டேன். யோ, இது ஒரு நல்ல அழகான விஷயத்தை சொல்லி, ஆமாம், கண்ணில் என்ன காந்தமோ நான் அறியேன் நான் அறியேன். அதை பார்த்த உடனே என்ன ஆயிட்டுக்கிறாங்க, அப்பா அம்மா குடும்பம் எல்லாம் மறந்துச்சான். ஒன்லி 20 செகண்டு, சம் செகண்ட்ல என்ன ஆகும்னு தெரியல. அந்த கமலஹாசன் பத்தில் ஒரு 10 சொல்கிற, அடுத்த வினாடி அதிசயத்தை வச்சுங்கிறாங்கன்ற மாதிரி. கடவுள் எப்போ என்ன பண்ணுவாருன்னு யாருக்குமே தெரியாது. அதான் வாழ்க்கையின் சூட்சமமே. அதனால் முடிந்த அளவு முயற்சி செய்யுங்க, நல்லா இருக்கிறதுக்கு. நல்லாவும் இருங்க, முயற்சி செஞ்சுனே இருங்க. எப்போனா நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் மண்டையே சொல்லும், இந்த ஆள் அசிங்கமாக பேசுகிறோம். ஆமாம் உண்மைதாங்க, இவ்வளோ நாள் சகிச்சுன்னு கேட்டுருந்தேன்னு வைங்க, 10 வருஷம் பத்து. அதனால் இப்போ புரிஞ்சுன்னு ஐயோ இந்த தப்பாக பேசுகிறான், இப்போ விழிப்பாய் என்ன பண்ணினா நின்றுன்னு எல்லாம் நின்ட்டீங்கன்னா நான் நிம்மதியாகிடுவேன். அப்பா சத்சங்கம் முடிஞ்சிச்சு, ஒருத்தரும் வரல, இன்னும் வந்து கது திறந்து பார்த்தா இப்போ யாருமே இல்லைன்னு நானே பைத்தியம் மாதிரி ஊற்றி வீடியோ போட்டும் பார்ப்பேன். இது மாதிரி யாரும் வராமல் போயிட்டீங்களே, இப்படி என்ன அனாதை ஆகிட்டீங்களே நியாயமா அப்படின்னு கேட்பேன். அதுக்கேட்டு 2 பேர் வந்துட்டாங்கன்னா திரும்ப தொடருவேன். தொடர்ந்து ஒரு 3 வாரம் வரலன்னு வச்சுக்கோ, ஊற்றி முட்டு என்ன பண்ணுவேன், வேற வேலை. ஆமாம் வேற வேலை இருக்குது எனக்கு, விவசாயம் பண்ணுவேன். ஸோ நான் இந்த ஆள் விவசாயம் பண்ணுறதுக்காகவே வராதிங்க, அதுவும் யார் இஷ்டம்தான். ஏய் இப்படிலாம் தைரியமாக பேசுறியா? ஆமாம் ஏதாச்சும் உண்மைதான். இல்லை இருந்தாலும் பேசிட்டோம், நமக்கு நல்லா, நமக்கு இல்லைனா கூட பித்தியார் போதும்ன்ட்டு நம்ம சொம்மனா போய் உட்காந்துப்போம், கேட்குற மாதிரி தலையாட்டின்னு கவனம் கவனம் இருக்கலாம். அப்படின்னு கூட என்ன பண்ணலாம், நீங்கள் வரலாம். என்ன நடக்கும்னு யாருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ்.
3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.